அவங்க என்னவா சொன்னா சொல்லட்டுங்க. நான் ஏங்க கேள்வி கேட்குறவங்க ஏற்கனவே சொன்ன பதில் அடிப்படையில் கேள்வி கேட்கணும். நான் தான் சொல்றேன், ஒரு இடத்துல கூட மும்மொழி கொள்கையை வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியாதவர்கள் ஏன் எங்களை கெடுக்கணும் என்றதுக்காகவே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை மாத்துன்றாங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்க ஹிந்தின்றதில் ரெண்டாவது மூணாவது கேள்வி. முதல் கேள்வி, ஏன் நான் மும்மொழி கொள்கைக்கு போகணும்? எந்த வகையில் பார்த்தாலும் நியாயம் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு மொழி, உங்களுக்கு ஹிந்தியே சரியாக கற்றுக் கொடுக்க முடியாது, அதற்காக நாங்கள்லாம் மூணாவது மொழி கற்றுக்கணுன்னா கூட நியாயம் இல்லை. இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல எங்க குழந்தைங்க, நான் திருப்பி சொல்கிறேங்க, அடிப்படையிலேருந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க தயவுசெய்து. இது வந்து ஒரு அறிவில்லாத ஒரு விவாதமாக மாறுதுன்னு எனக்கு அச்சம் வருது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மக்களுக்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை அனைவருக்கும் சமமாக கல்வி வாய்ப்பு, கட்டாய கல்வி, எல்லாரும் படிக்கணும்ன்றது நீதி கட்சி காலத்திலேருந்து கொள்கையாக வைத்திருக்கிறோம்.